மனிதன் நன்மை தீமை அறியத்தக்க கனியினை உண்டதனால் எப்பொழுதுமே எல்லா விஷயத்திலேயுமே எல்லா உலகியல் ரீதியான காரியங்களிலேயும் தன்னை முன்னிறுத்தித்தான் சிந்தித்து கொண்டிருக்கின்றான். தன்னை முன்னிறுத்தித்தான் அவன் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றான். அந்த தான் என்ற தன்மையிலே அவன் காரியங்கள் ஆற்றுவதால் அந்த நன்மை தீமை கனியினுடைய விஷமானது வேலை செய்ய ஆரம்பிக்கின்றது. அது தான் என்ற தன்மையிலே அவன் தன்னுடைய விடுதலைக்காக ஆற்றிக்கொள்கின்ற அத்தனை காரியங்களிலும் விஷமாக பரவி அவனுக்கு நிம்மதியும் சமாதானமும் இல்லாமல் போகின்றபடி செய்கின்றது. இப்பொழுதும் பாருங்கள், இப்பொழுது தற்சமயம் என்ன சொல்கின்றார் ஒரு மனிதர்? தேவன் என்பது, ஆண்டவர் என்பது, கடவுள் என்பது அது ஒரு ஆள் அல்ல, அவனோ அவளோ இல்லை, அது ஒரு பொருளும் அல்ல, அது அது கல்லும் அல்ல, அல்லது ஒரு மதமும் அல்ல. கடவுள் என்பது, ஆண்டவர் என்பது அது மனிதர்களும் அல்ல, அது ஒரு மின்காந்த அலைகளினுடைய துடிப்பு, electromagnetic waves, pulse of electromagnetic waves என்பதுதான், வேறொன்றும் கிடையாது என்று தன்னை முன்னிறுத்தி தனக்குள் இயங்குகின்ற ஆற்றலை அவன் நன்மை தீமை எனும் விஷக்கனியை கொண்டு ஆராயும் போது இவ்விதமாக தன்னை முன்னிறுத்தி புதிய ஒன்றை சொல்லி தானே மேன்மையானவன் என்று நிரூபிக்க முயலுகின்றான். ஆண்டவர் அவனும் அல்ல, அதுவும் அல்ல, கல்லும் அல்ல, மதமும் அல்ல, மனிதர்களும் அல்ல. ஆனால் நான் சொல்வது என்னவென்றால், அது வெறும் மின்காந்த அலைகளினுடைய அதிர்வு, துடிப்பு. இதுதான் உண்மை. இதுதான் உலகில் உள்ள, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள, இந்த அண்டங்களில் உள்ள எல்லாவற்றிலும் வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்று கூறுவதனால், தன்னை ஒரு மனிதன் முன்னிறுத்தி இப்படி கூறுவதனால் அவனை பிற மனிதர்கள் ஆச்சரியமாக பார்த்து பெரிய அறிவாளி, ஞானி என்று பார்த்து அவர் சொல்வதெல்லாம் சரியாக இருக்கும் என்ற முடிவுக்கு வருகின்றார்கள். நான் கேட்கின்றேன், இந்த மின்காந்த அலைகள் யார் உற்பத்தி செய்தது? எங்கு உற்பத்தி ஆனது?
இந்த பிரபஞ்சம் முழுவதும் இது எல்லா பொருட்களிலும் வேலை செய்கின்றது, மனிதனுக்குள்ளும் இருந்து கொண்டு வேலை செய்கின்றது என்றால், அந்த வேலையை செய்விக்கின்ற, அதனை நிர்வகிக்கின்ற பணியினை யார் கண்டுபிடித்த மனிதனா செய்து கொண்டிருக்கின்றான்? அல்லது இந்த மின்காந்த அலைகளை இப்படி பயன்படுத்தினால் இப்படி மாற்றுவேன் என்றா செய்து கொண்டிருக்கின்றான்? அந்த மின்காந்த அலைகள் அதன் பாட்டுக்கு ஏதேதோ மனிதர்களுக்குள்ளே செய்து கொண்டிருக்கின்றது. மின்காந்த அலைகளால் மனிதனுடைய, அவன் கண்டுபிடித்த மின்காந்த அலைகளால் மனிதனுடைய குழப்பங்களையும் மனிதனுடைய துன்பங்களையும் உலகளாவிய இருக்கிற பிரச்சனைகளையும் தீர்க்க தீர்க்கப் போகின்றதா? இல்லை. அது எங்கிருந்து உற்பத்தி ஆகின்றது? அதற்கு மூலகர்த்தா யார்? அது ஏன் நமக்குள் இப்படி வேலை செய்கின்றது? இது எதற்காக வேலை செய்ய வேண்டும்? நமது வாழ்க்கை ஏன் இப்படி அமைந்திருக்கின்றது? எதனால் இந்த வாழ்க்கை ஏற்பட்டது? இந்த வாழ்வானது எதை நோக்கி போகப் போகின்றது? நம் பிறப்பின் நோக்கம் என்ன? நாம் எதற்காக பிறந்தோம்? நமக்குள் எத் எதற்காக இத்தனை துன்பங்கள் ஏற்படுகின்றன? ஏன் ஒரு ஒரு பொழுது துன்பமாகவும் ஒரு பொழுது இன்பமாகவும் ஒரு பொழுது சமாதானமாகவும் ஒரு பொழுதிலே சமாதானம் மற்றும் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம், அல்லல் படுகின்றோம்? எதற்கு கொலை கொள்ளைகள் நடக்கின்றன? போலிகள் எதற்கு திரிகின்றன? போலி சாட்சிகள் எதற்காக நடமாடுகின்றன? எதற்கு பொய்யர்கள் எங்கு பார்த்தாலும் திரிந்து கொண்டிருக்கின்றார்கள்? இப்படி பல பிரச்சனைகள் உள்ள இந்த உலகத்தில் இந்த மின்காந்த அலைகள் தான் எல்லாம் செய்கின்றன, எல்லாவற்றிலும் இருக்கின்றன என்று அறிந்து கொள்வதால் அதனால் இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்துவிட முடியுமா? மின்காந்த அலைகள் ஆண்டவரிடமிருந்து வருகின்றன, அவர் நிர்வகிக்கின்றார். அவர் நிர்வாகத்தின்படி நீ நடந்தால் உனக்கு விடுதலை உண்டு. அவர் நிர்வகிக்க சொன்ன விஷயங்கள், நிர்வகித்து சொன்ன விஷயங்கள், நிர்வகித்து சொன்ன செயல்களை நீ உன் வாழ்விலே கடைபிடித்து செய்தாய் என்றால் உனக்கு விடுதலை உண்டு. அதை விடுத்து வாழ்வின் செயல்பாடுகளுக்கு மூலாதாரமாக உள்ள ஒரு சக்தியினை நீ முன்னை முன் நீ உன்னை முன்வைத்து அது இப்படிப்பட்டது அப்படிப்பட்டது என்று ஆராய்ந்து கூறுவாயானால் அது ஒரு மாயையாகத்தான் ஆண்டவர் சொல்கின்றாரே தவிர அதை ஒரு வாழ்க்கையாக அவர் அங்கீகரிப்பதில்லை, அங்கீகரிக்கவும் முடியாது. ஆகவே நம் ஆண்டவரின் பரிசுத்த வேதாகமத்தின்படி வாழ்வினை எப்படி வாழ வேண்டும் என்று கூறியிருக்கின்றாரோ அதன்படியே வாழ்ந்து அவரை விசுவாசிப்பதே நமக்கு விடுதலை விடுதலை ஏற்படுத்தும் என்று நாம் அறிந்து தெரிந்து அதற்கேற்ற வகையிலே வாழ்வினை அமைத்து கொள்வதே நாம் விடுதலை அடைந்து சமாதானம் அடைந்து முன்பிருந்த அவரோடு இருந்த வாழ்வினை அடைய முடியும் என்று அறிந்து அதற்கு ஏற்ற வகையில் வாழ்வினை அமைப்போம்.